ஐ மீன் தேன் இருக்கிற பகுதிக்கு இங்கிருந்து தான் நுழைய போகிறோம். sundarbans. அங்கே ஒரு மலைப்பாம்பு செத்து கிடக்குது, புதற்குழி. ஸோ இங்கே ஒரு கூடு பார்த்துட்டோங்க. ஆல்ரெடி அங்கே ஒன்று பார்த்து வச்சிருந்தாரு, ஆனால் இங்கே ஒன்று பார்த்துட்டோம்.
এটা মধু হয়নি, সবাই এসে বলছে।
খুব কামড়াচ্ছে লাউড়া।
এটা মধু হয়নি, বুঝলি তো?
কামড়াচ্ছে, পালা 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 পালা, কামড়াচ্ছে, খুব কামড়াচ্ছে।
இங்கே இருந்தாங்க sundarbans தொடங்குது. இது எதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, லோ டைட் வர்றதுக்காக வெயிட் பண்ணோம். கடல் வந்து 6 அடி 10 அடி மேலே ஏறிக்கும், மறுபடியும் கீழே இறங்கிக்கும். கீழே இறக்கும் போது தான் போய் தேன் எடுக்க முடியும். பாருங்கள், அந்த போட்லாம் நிற்கிதுல, அது வரைக்குமே தண்ணி ஏறிக்கும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணோம். இப்போது ஆள் வராங்க, வந்துட்டு இப்போ காட்டுக்குள்ளே போய் தேன் எடுக்க போகிறோம். sundarbans காட்டு தேன் எடுப்போம்னு சொன்னானா இல்லையா, எடுக்கிறோம். ஸோ இங்கிருந்தாங்க நுழைய போகிறோம். இங்கிருந்தா சுந்தர்பன்ஸோடைய டீப், ஐ மீன் தேன் இருக்கிற பகுதிக்கு இங்கிருந்தா நுழைய போகிறோம் sundarbans. இப்போ வரைக்கும் நம்ம இருக்கிற வெளிப்பகுதி, இங்கிருந்து உள்ளுக்குள்ள கொஞ்சம் டீப்பாக நுழைவோம். பார்க்கலாம், காமிக்கிறேன். Sorry,
হ্যাঁ।
all no problem, no crocodile.
ওখানে কাটা।
Ah okay.
ওকে।
ஏய் சரியான சேரு. நான் போய் இறங்கிட்டு தேன் எடுக்கிறதுக்குன்னு உள்ளே போயிட்டு தேன் கூட இருக்கான்னு பார்க்கலான்னு போயிட்டு திரும்பி வந்துட்டு பார்த்துருப்பீங்க. காரணம் சொல்லிடுறேன் என்னென்னா, பயங்கரமான சதுப்பு நிலம், புதற்குழி மாதிரி தான் இருக்குது அந்த இடமே. அந்த நிலமே வந்து புதற்குழி மாதிரி தான் இருக்குது. காலை வச்சா இவ்வளோ தூரம் உள்ளே போகுது, அடுத்த கால் எடுத்து உள்ளே வைக்கிறதுக்குள்ளே அது இடுப்பு வரையும் போயிடுது. அப்புறம் இந்த காலை தூக்கி மறுபடியும் ப்ரெஸ் பண்ணி உள்ளே வச்சா, அதாவது ஒரு 4 ஸ்டெப்பு வைக்கிறதுக்கே பயங்கரமான எனர்ஜி ஸ்பெண்ட் ஆயிடுச்சு. அதாவது மேலே மலை ஏறுறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து சரி ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ஏறலாம் அப்படின்னு நின்னா நிற்க நிற்கவே அப்படியே கீழே போகுது உடம்பு. இது வந்து உண்மையாலுமே பயங்கரமான சர்வைவல் ஃபிட்னஸ் வேணும் அதுக்கு. நான் ஆக்சுவலாக உள்ளே போகிறேன்னா, ஆனால் எனக்கு இவ்வளோ புதர் இருக்கிற மாதிரி வேணான்னு சொல்லியிருக்கேன். உள்ளே போய் இப்போ தேன் எடுத்து காமிக்கிறேன். ஆனால் வந்து பாருங்க, பார்த்தாலே தெரியும், புது விதமான ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு வந்து பயங்கரம் பதட்டமும் ஆயிடுச்சு. அங்கே போய் பார்த்தா திடீர்னு ஏதோ வால் இருந்துச்சு. அது முதலை இதா இல்லை மலைப்பாம்பு தான் தெரியல, செத்து கிடந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு இன்னும் எனக்கு வந்து இதாயிடுச்சு, ஒரு மாதிரி பேனிக் ஆயிடுச்சு. பேனிக் ஆகிட்டு போதுன்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லிட்டேன், இல்லை இது எவ்வளோ தூரம் இன்னும் போகணுன்னு கேட்டேன். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் இது வந்த டிஸ்டன்ஸே நடக்கணும்னாங்க. இல்லை வேணான்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன், வேறு வழியில் போகலான்ட்டு வந்துட்டோம். ஸோ இவ்வளோ டேஞ்சர் இருக்குது. இப்படி தான் வருது இந்த தேன், sundarbans தேன்.
அதுக்கு மேலே பங்களாதேஷ் கிராஸ் பார்டர், அவன் கிராஸ் பண்ணி இந்தியாவில் கொண்டு வந்து கஸ்டம்ஸ்லாம் கட்டி கொண்டு வந்து நம்மள்ட்ட ஒப்படைப்பாங்க. ஸோ அவ்வளோ கஷ்டம் இருக்குது இதில். சும்மா அதை சொல்லான்ட்டு நான் அதனால தான் போய் காமிக்கல. இதில் பார்க்கலாம், இன்றைக்கி ஃபுல்லாக தேடி இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு கூட தேடி தான் எடுக்கிறாங்க. இப்படி தான் வருது இந்த தேன். என்ன ப்ராப்ளம்னா, போனால் ஒரு மலைப்பாம்பு கிடக்கு.
পাতলাটা তুলে নে, পাতলাটা তুলে নে, পাতলাটা যেটা
மலைப்பாம்பா ராஜநாகமான்னு தெரில. இவ்வளோ தூரம் சேர் உள்ளே போகுது, என்னால் நடக்க முடியல, வந்துட்டேன். Difficult bro. இப்போ தான் போய் மண்ணை கவிட்டு வந்தேன், பார்த்துருப்பீங்க. ஏன்னா அங்கே வந்து நல்ல சதுப்பு நிலம், இவ்வளோ தூரம் போயிடுச்சு. அதனால வந்து இந்த பக்கமாக உள்ள நுழையிறோம். இந்த இடத்துல அவ்வளோ சதுப்பு நிலம் இல்லை.
No, one more, one more. Not put your foot like that.
Okay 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 okay
Try to put your foot like that. Like that. If you put your foot like that, you can feel the foot like that.
okay.
Like that. Just like that. Okay.
இது there are crabs.
Oh, all going another thing. Bye. Bye. Sandeep.
முதல்ல இறங்கினேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு பார்த்தேங்க. ஆக்சுவலாக செத்து தான் கிடந்தது. அதை பார்த்துட்டு தான் எனக்கு பதட்டமாகி நான் திரும்பி வெளியே வந்துட்டேன். ஏன்னா நம்ம பாம்பு பார்த்தாலே பயப்படுவோம். நம்ம ஊரில் பார்க்குற பாம்புலாம் வேறு. இது வந்து இந்த காட்டுடைய முழு தன்மையை அந்த பாம்பில் காமிச்சது. பயங்கர ஒரு மாதிரியாக இருந்துச்சு இந்த பாம்பு. அதனால தான் பயம் வந்துருச்சு, வந்துட்டேன். ஸோ இது இந்த தேன் கூட்டுக்கும் இதே தான் சொல்கிறாங்க. என்னென்னா, உங்கள் ஊரில் நீங்கள் தேனி கூட்டெலாம் வாங்கியிருப்பீங்க, ஆனால் இது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பயங்கரமாக வலிக்கும், பயங்கர அக்ரெசிவாகவும் வைல்டாகவும் இருக்கும், பார்த்துங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். பங்களாதேஷ் தேனியை ஒரு கொட்டு வாங்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா அது ஏதோ ஆன்டிபாடிஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ ஒரு கொட்டு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு கூடு பார்த்துட்டோங்க. ஆல்ரெடி அங்கே ஒன்று பார்த்து வச்சுருந்தாரு, ஆனால் இங்கே ஒன்று பார்த்துட்டோம். இது வந்து ரெண்டாவதாக தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அங்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு இப்போவே காமிச்சிடுறேன். தம்பி போய் எடுத்துகிட்டு வருவார். போயிருவீங்களா தம்பி?
எல்லாத்துக்கும் தம்பி ஏன்?
சும்மா போய் பக்கத்தில் காமிச்சிட்டு வாங்க.
পাপা না খাওয়ায় না। কামড় দিচ্ছে কিন্তু, খুব খুব কামড়াচ্ছে আমার।
এটা মধু হয়নি, সবাই এসে বইছে।
খুব কামড়াচ্ছে লালা।
এটা মধু হয়নি, বুঝলি তো?
কামড়াচ্ছে, কামড়াচ্ছে, পালা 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 পালা, কামড়াচ্ছে, খুব কামড়াচ্ছে, খুব কামড়াচ্ছে, খুব কামড়ায়, অ্যাটাকটিক।
இந்த இடத்துல ஒரு பெரிய கூத்தே நடந்துருச்சுங்க. ஒரே ஒரு நபர்னால இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தேன் எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதில் ஒரே ஒரு பையனுக்கு மட்டும் தேன் எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அந்த பையன் ரெண்டாவது ஒரு குதர்க்கமான கேள்வியை எங்கள்கிட்ட ஆரம்பத்திலிருந்து போனதுலேருந்தே கேட்டுகிட்டே இருந்தான். அவ்வளோவா எனக்கு அந்த பையனை பிடிக்கல. அந்த பையன் தான் என்ன பண்ணிட்டான்னா, தேனை எடுக்கிறதுக்குள்ளே புகையை காட்டும் போதே இந்த இடத்துல ஓடிட்டான். இவன் ஓடுறதை பார்த்துட்டு இவன் தேனி பூச்சிக்காக தான் ஓடுறானா இல்லை வேற எதையாவது பார்த்துட்டு ஓடுனானான்னு தெரியாமல் எல்லாருமே ஓடினாங்க, நாங்களும் ஓடணும். ஒரு இடத்துல தேனி பூச்சியை பார்த்துட்டு தான் ஓடுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அப்படியே அங்கேயே உட்காந்துட்டோம். ஒரு 3-4 கூட்டு போட்டுருச்சு தான், ஆனாலுமே ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை. அப்புறம் அந்த கூட்டை எடுக்காமலே நாங்கள் போட்டுக்கு வந்துட்டோம். பின்னாடி மறுபடியும் போய் இருந்த நபர்கள் கொஞ்சோண்டு அந்த கூட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் இருட்டிருச்சு. அடுத்த நாள் காலையில் தான் அந்த காட்டோடைய ஓரமாக போய் நின்று இந்த தேனை சுவைச்சு பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஷாட் எடுத்துகிட்டு வந்தோம். நான் மெயினாக அங்கே போய் டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சது என்னன்னு சொன்னால், ஒரு எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு போனால், ஒரு குறிப்பிட்ட காட்டுக்கு போனால் அந்த தேனை சாப்பிட்டு பார்த்தா இதை அசலாக இந்த காட்டு தேன் இப்படி தான் இருக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அந்த மாதிரி ஒரு 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார உலகத்திலே மிகப்பெரிய சதுப்பு நில காடான சுந்தர்பன்ஸ்குள்ளார போய் எடுத்த தேன் தான் இது. இந்த தேனை நாங்கள் வந்து போய் போன ரம்ஜானில் போய் எடுத்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் மூலியமா போய் நாங்கள் எடுக்கலான்னு போனோம். அந்த ஆள் நம்மளை நல்லா ஏமாத்திட்டான். இப்போ நாங்கள் போய் எடுத்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்களாதேஷ்லேயே இந்த தேனை எடுத்து இன்றைக்கி நம்ம கைக்கும் வந்துருச்சு. இந்த குறிப்பிட்ட தேனை நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணுன்னு நினச்சா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.